எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே போல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்து இருக்குங்க. தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை வந்திருக்குங்க. இதுபோல் பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் சமீப காலமாகவே சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம இந்த வருடம் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 25/2/2025ஆம் ஆண்டு என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிவன்மலை முருகன் பக்தரோட கனவுல சென்று குறிப்பிடும் பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்குறாங்க. அப்படி உண்மை என உத்தரவு வந்துட்டா உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ள பொருளை எடுத்துட்டு தற்போது பக்தர் சொன்ன அந்த பொருளை பெட்டியின் வைத்து வழிபடுறாங்கன்னு சொல்லலாங்க. மீண்டும் அடுத்த பக்தரோட கனவுல சென்று சிவன்மலை ஆண்டவர் மற்றொரு பொருளை வைக்க சொல்லும் வரைக்கும் முந்தைய பொருளையே வைத்து பூஜை செய்யப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள் முருகனே சொல்லும் அருள்வாக்காக பக்தர்களால் பார்க்கப்படுதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் கடந்த ஒரு மாதத்திற்குள்ள மூன்றாவது முறையாக பொருள் மாற்றப்பட்டிருக்காங்க. பக்தர்களோட கவனத்தை ஈர்த்திருக்குதுன்னு சொல்லலாங்க. தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருளால் நாட்டில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என பல குழப்பமும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சிவன்மலை உத்தரவு பெட்டி இந்த ஆண்டு நவம்பர் மாதம் 12ஆம் தேதி மண் விளக்கு அகல் வைத்து வழிபட்டாங்க. திருவண்ணாமலையில் சமீபத்தில் நடைபெற்ற கனமழை மண் சரிவு முன்கூட்டியே எச்சரிக்கும் வகையில் இருந்ததாக பக்தர்கள் சொல்லி வந்தாங்கன்னு சொல்லலாங்க. இதைத் தொடர்ந்து டிசம்பர் 9ஆம் தேதி மண் விளக்கு மாற்றப்பட்டு சிறிய கலசத்துடன் கங்கை தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தாங்க. இந்த நிலையை உசிலம்பட்டியைச் சேர்ந்த பக்தர் ஒருவரோட கனவுல சிவன் ஆண்டவர் சொன்னதன்படி தற்போது திருவோடு முழுவதும் திருநீர் நிரப்பி வைக்கப்பட்டு அதன் மீது ருத்ராட்சம் மற்றும் நோய் தீர்க்கும் பதிகம் அடங்கிய திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைத்து வழிபட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கை தீர்த்தம் வைத்து வழிபட்ட 11 நாட்களிலேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு ருத்ராட்சம் திருப்புகழ் புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம்.
இது பக்தர்களிடம் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். விபூதி, ருத்ராட்சம், நோய் தீர்க்கும் புகழ் ஆகியவற்றின் மூலம் முருகப்பெருமான் எதை உணர்த்துகிறார் அப்படின்னா, நாட்டில் இதனால் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படுது, இது பக்தி சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை சொல்கிறது அல்லது வேறு ஏதாவது விஷயத்தை உணர்த்துகிறதா என்பதுதான் தற்போது பக்தர்களோட மிகப்பெரிய நம்பிக்கையாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. இது பற்றி ஆன்மீக பெரியவங்ககிட்ட கேட்டபோது திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்குமே தெய்வீக தன்மை கொண்ட பொருளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தற்போது 25/2/2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் பொருளை வைக்கப்பட்டிருக்கு. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை சுப்பிரமணிய கோயிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி வழிபாடு நடைமுறையில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பக்தர் கனவில் தோன்றி முருகப்பெருமான் உணர்த்தும் பொருட்கள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. வழிபாட்டில் இருக்கும் பொருட்கள் தொடர்பான நிகழ்வுகள் நடைபெறுங்க என்பது பக்தர்களோட நம்பிக்கையாகவே காலம் காலமாக இருந்து வருதுங்க. கடந்த ஆண்டு மாதங்களாக திருவோடு, விபூதி, ருத்ராட்சம் மற்றும் திருப்புகழ் புத்தகம் ஆகியவை வைத்து பூஜை செய்யப்பட்டது. தைப்பூச தேர் திருவிழா நிறைவடைந்த நிலையில் உத்தரவு பெட்டியில் நேற்று பொருளானது மாற்றப்பட்டிருக்கு. சிவாச்சாரியார்கள் ஸ்ரீ சுப்பிரமணியரிடம் உத்தரவு பெற்று ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் ஒரு கட்டு வைக்கோல் வைத்து பூஜை செய்தாங்க. தகவல் அறிந்து விவசாயிகள் சிவன்மலை கோயிலுக்கு சென்று வழிபட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அறுவடையான நெல்லை வைக்கோலுடன் சேர்த்து மங்களகரமாக வீட்டில் கட்டுவது வழக்கம். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வச்சிருக்காங்க. நன்மை அளிக்கும். அறுவடை முடிந்து வைக்கோல் சோளத்தட்டு விற்பனை நடந்து வருகிறதுங்க. கால்நடைகளுக்கு ஆண்டு முழுவதுமே தீவனமாக பயன்படுத்தப்படும் இந்த வைக்கோலானது விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோடையில் மழை பெய்யவும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கால்நடை வளர்ப்பவர்களோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. காங்கேயத்தில் உள்ள சிவன்மலை மிகவும் புகழ்பெற்றதாகும். இதோட பெயர் தான் சிவன்மலை. ஆனால் இந்த மலை சுப்பிரமணிய சாமி என்ற திருநாமத்துடன் கோவில் கொண்டிருப்பது தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான். தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோவில்களிலும் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு கோயில்லையுமே ஒரு வழிபாடு சிறப்புக்குரியதாக இருக்குங்க. அப்படி சிவன்மலை ஆண்டவர் கோயிலில் புகழ் பெற்றது இங்குள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டின்னு சொல்லலாங்க. இங்கு முருகன் சன்னதி முன்புள்ள மண்டபத்தில் உள்ள ஒரு தூணில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல சென்று ஒரு பொருளை குறிப்பிட்டு அதை இந்த பெட்டியில் வைத்து வழிபடும்படி உத்தரவிடுவார். அந்த பக்தர் உடனடியாக சிவன்மலைக்கு சென்று அங்குள்ள கோயில் நிர்வாகத்திடம் அதை தெரிவிப்பார். அந்த பக்தர் சொல்வது உண்மைதானா, அவர் சொல்லும் பொருளை உத்தரவு பெட்டியில் நம்ம வைக்கலாமா என்பதை முருகனிடமே பூக்கட்டி போட்டு உத்தரவு கேட்பாங்க. வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களா, உத்தரவு அளித்த உடனே அந்த பொருளை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் பக்தர்கள் பார்வைக்காக வைக்கப்படுங்க. இதற்கு தினமுமே பூஜைகளும் செய்யப்படுவாங்க. அடுத்து மற்றொரு பக்தரோட கனவுல சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு வரும் வரைக்கும் முன்பு வைத்த பொருளையே வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுவாங்கன்னு சொல்லலாங்க. இது காலங்காலமாகவே இந்த கோயிலில் நடைமுறையில் இருந்து வருதுன்னு சொல்லலாம். ஆண்டவர் உத்தரவு பெட்டி அப்படின்னா ஏதோ சாதாரண பெட்டி என நினைக்க விடக்கூடாதுங்க. இந்த கண்ணாடி பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்படுகிறதோ அது தொடர்பான தாக்கங்கள் உலக அளவிலோ அல்லது நாட்டிலோ எதிரொலிக்கும். இதற்கு முன்னாடி மஞ்சள் வைத்து வழிபட்ட போது மஞ்சள் விளைச்சல் அமோகமாக இருந்ததுன்னு சொல்லலாம். தண்ணீர் வைத்து வழிபட்ட போது சுனாமி வந்தது. துப்பாக்கி வைத்து வழிபட்ட போது கார்கில் போர் நடந்தது. இதற்கு முன் சமீபத்தில் மண் விளக்கு அகல் விளக்கு வைத்து வழிபட்ட போது திருவண்ணாமலையில் சரிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு முறையும் பக்தர் கனவில் ஒரு பொருள் தோன்றுங்க. அதனை சிவன்மலை ஆண்டவர் சந்நிதி முன்பு பூக்கட்டி போட்டு உறுதிப்படுத்துவாங்க. உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது சமுதாயத்தில் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அதன்படி வைக்கோல் வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இதனால் மழை வளம் சிறந்து விவசாயம் செழிப்பதுடன் கால்நடைகளுக்கு தேவைப்படும் தீவன பயிர்கள் விளைச்சல் நன்றாக இருக்கும் என சொல்லப்படுது. வைக்கோல் அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கும் ஒரு பொருள்னு சொல்லலாங்க. இதனால் நாட்டில் பணப்பழக்கம் அதிகரிக்கலாம் என்றும் சொல்லப்படுது. இதற்கு முன் திருவோட்டில் திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து வழிபட்டு வந்ததாக சொல்லப்படுதுங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் 25/2/2025 செவ்வாய்க்கிழமை வைக்கோல் வைக்கப்பட்டிருக்குங்க. இதனால் நாட்டில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என பக்தர்கள் ஆவலாக கேட்க துவங்கியிருக்காங்கன்னு சொல்லலாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் உள்ள சிவன்மலை மிகவும் புகழ்பெற்றதுன்னு சொல்லலாங்க. தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோயில்களிலும் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு கோயிலுமே ஒரு வழிபாடு சிறப்புக்குரியதாக இருக்குங்க. அப்படி சிவன்மலை ஆண்டவர் கோயிலில் புகழ் பெற்றது இங்குள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான் சொல்லப்படுது. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்டது முருகன் கோயில்னு சொல்லலாங்க. காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் சிவன் மலை மீது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோயில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம் 638701ன்னு சொல்லலாங்க.
அருகிலுள்ள பேருந்து நிலையம், காங்கேயம் அருகிலுள்ள ரயில் நிலையம், திருப்பூர் வானூர்தி நிலையம், கோயமுத்தூருங்க. சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய 496 படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்குங்க. வாகனங்கள் மூலம் கோயிலுக்கு செல்ல தனிப்பாதையும் அமைச்சு தந்திருக்காங்க. கோயில் நிர்வாகத்தாரால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தனியார் வாகனங்களிலும் நம்ம செல்லலாங்க. சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என்று வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த வீடியோவில் நம்ம சிவன்மலை உத்தரவு பெட்டியில் அப்பப்போ பொருள் மாற்றுவாங்க. அந்த மாதிரி 25/2/2025 ஆண்டு பொருள் மாற்றப்பட்டிருக்கு. அதுதான் வைக்கோலுங்க. இந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைக்கிறதுனால என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்வுதுன்னு தெரியலைங்க. போக போகத்தான் தெரியுங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சென்றடையும். All views, thank you.